மேட்டுப்பாளையம் அரசு போக்குவரத்து பணிமனையில் மழைநீர் ஒழுகும் காட்சிகளை வெளியிட்டு ஊழியர் புலம்பல். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அரசு போக்குவரத்து கழகம் கிளை 1, கிளை 2 என இரண்டு பிரிவுகளாக செயல்பட்டு வருகிறது. இங்குள்ள பணிமனையில் 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் தினசரி பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் போக்குவரத்து ஊழியர்களான ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆகியோர் இரவு நேரங்களில் தங்குவதற்காக ஓய்வறையும் உள்ளது. இந்நிலையில் மேட்டுப்பாளையத்தில் இரவு நேரங்களில் சில தினங்களாகவே கனமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக கிளை 2ஐ சேர்ந்த ஊழியர்கள் தங்கும் ஓய்வறை மேற்கூரை சிதைந்து அறை முழுவதும் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் ஊழியர்கள் ஓய்வெடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து கிளை 2 மேலாளரிடம் புகார் தெரிவித்தும் மேற்படி ஓய்வறையை சீரமைக்க இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிகின்றது. இதனால் மனம் வெதும்பிய ஊழியர் ஒருவர் இந்த காட்சிகளை பொது தளத்தில் வெளியிட்டு தனது மனக்குமுறலை தெரிவித்துள்ளார். இந்த காணொளி தற்போது போக்குவரத்து ஊழியர்களிடம் பரபரப்பாக பகிரப்பட்டு வருகின்றது.